Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம தாங்க முடியாத கஷ்டம் பிரச்சனையாக இரவு தூங்கும் பொழுது தலையணை அடியில் இந்த பொருளை வைத்து மூன்றாம் நாள் அதை எரித்து விட்டால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நிறைய பேர் வந்து அந்த தாங்க முடியாத கஷ்டம் துன்பம் பிரச்சனை எங்கே போனாலும் நம்மளுக்கு வந்து பிரச்சனையாக இருக்குது, எந்த ஒரு விஷயமே நம்மளுக்கு நல்லதாக நடக்கவே மாட்டேங்குது அப்படின்னு அந்த மன உளைச்சல்லையே இரவு படுத்தா அவங்களுக்கு தூக்கமே வராது. அந்த இரவு தூங்காதனால மேலும் மேலும் அந்த மன அழுத்தம் அதிகமாகி அவங்க உடம்புக்கும் மனசிற்கும் வந்து பெரிய அளவில் பாதிப்பை வந்து கண்டிப்பாக ஏற்படுத்தும். இந்த மாதிரி இருப்பவர்கள் நம்ம இன்னைக்கு சொல்கிற இந்த முறையை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த எதிர்மறை அனைத்துமே நீங்கி பாசிட்டிவ் வந்து கண்டிப்பாக பிறக்கும். அதே மாதிரி உங்களுக்கு நல்ல நிம்மதியான படுத்தவுடன் நிம்மதியான தூக்கம் வந்து உங்களுக்கு வரும். மூன்று நாட்கள் இதை செய்தாலே போதும். அது என்ன பொருள், எப்படி செய்வது அப்படின்றத பற்றிலாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மனிதனுக்கு அளவுக்கு அதிகமான பிரச்சனைகள், தாங்க முடியாத கஷ்டங்கள் வந்தால் அவங்க முதல்ல அவங்க பாதிப்படைகிறது அந்த சரியான தூக்கம் இல்லாமல் இருப்பது. இரவு நேரங்களில் அவங்க தூங்கவே மாட்டாங்க. அதையெல்லாம் நினச்சிட்டு இப்போ அந்த நடு இரவு இரண்டு மணி வரைக்கும் கூட அந்த தூக்கமே வராது, நிம்மதி இல்லாமல் அதுவே ஒரு பெரிய மன அழுத்தத்தை அவர்களுக்கு வந்து ஏற்படுத்திவிடும். மறுநாள் போய் எந்த வேலையுமே அவங்களால நிம்மதியாக பார்க்க முடியாது. இருக்கிற கஷ்டம் பத்தாதுன்னு இது வேற பலவிதமான அந்த தொல்லைகளை வந்து கொடுக்கும். அந்த மாதிரி இருக்கும் பொழுது நம்ம ஒரு அளவுக்கு தான் பிரச்சனையை மனிதர்களால் பொறுக்க முடியும், தாங்க முடியும். அதுவே அளவுக்கு அதிகமாக வந்துச்சுன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பரிகாரங்களை நீங்கள் வந்து செஞ்சீங்க அப்படின்னா அந்த பிரச்சனையிலிருந்து சீக்கிரமே நீங்கள் வந்து வெளியில் வந்துடலாம். ஒரு மன நிம்மதி, அந்த ஒரு நெகட்டிவ்லாம் நீங்கி அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அந்த வந்து உங்களுக்கு இரவு நிம்மதியான தூக்கத்தை அது கண்டிப்பாக கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். அதற்கு வந்து பார்த்திங்கன்னா கிராம்பு தான் நம்மளுக்கு தேவை. இந்த கிராம்பு வந்து உண்மையிலேயே ஒரு நல்ல மருத்துவ குணம் வாய்ந்தது. அது மட்டுமல்லாமல் இந்த தெய்வீக குணங்களும் அதில் வந்து இருக்குது. அந்த தெய்வீக சக்தியும் அதில் வந்து இருக்குது. இந்த கிராம்பை வந்து ஒரு ஏழு கிராம்பு வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். ஏழுமே பார்த்தீங்கன்னா முனை முறியாத அந்த மொட்டுக்கள் இருக்கக்கூடிய நல்ல நிலையில் இருக்கும் கிராம்பை வந்து எடுத்துக்கிறோங்க. இதை வந்து சாப்பிட்டுட்டு கைகால் மூஞ்சிலாம் கழுவிட்டு தூங்குவதற்கு முன்னால் நீங்கள் செய்ய வேண்டும். இந்த ஏழு கிராம்பையும் எடுத்து நீங்கள் பூஜை அறையின் முன்பாக நின்று கொண்டு உங்கள் கைகளில் வச்சு மூடிக்கொள்ளுங்கள். வலது கையில் வச்சு மூடிட்டு நீங்கள் வந்து இறைவனை வந்து நன்றாக உங்கள் இஷ்ட தெய்வங்களை குல தெய்வங்களை பிரார்த்தித்து கொள்ளுங்கள். என்னோட கஷ்டம் பிரச்சனை எல்லாமே விரைவிலேயே நீங்க வேண்டும், எனக்கு நிம்மதியான தூக்கம் வேண்டும், இன்னும் என்னெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை இருக்கோ அதெல்லாம் சொல்லி கடவுளை வந்து வேண்டி விட்டு இந்த கிராம்பை என்ன செய்கிறீங்கன்னா ஒரு சின்ன வெள்ளை நிற துணியில் இந்த கிராம்பை வச்சு காட்டன் துணியில் நல்லா முடிச்சு போட்டு வச்சுக்கிறோங்க. வச்சுட்டு அதை சாமி முன்னாடி வச்சு எடுத்துகிட்டு போய் உங்கள் தலையணைக்கு அடியில் வச்சு நீங்கள் வந்து தூங்க வேண்டியதுதான். அதுக்கப்புறம் நீங்கள் எதுவும் செய்ய வேண்டாம். அதை வந்து இந்த கிராம்பு வந்து பார்த்துக்கொள்ளும். உங்களிடம் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் எதிர்மறை அனைத்தையுமே உங்களிடம் இருந்து எடுத்துவிட்டு உங்களிடம் அந்த நல்ல ஆற்றல்கள், நேர்மறை எண்ணங்கள் எல்லாவற்றையும் உங்களுக்குள் வந்து செலுத்த ஆரம்பிக்கும். இந்த கிராம்புக்கு வந்து அவ்வளோ ஒரு ஒரு தாந்திரீகத்தில் ஒரு முக்கியத்துவம் வந்து இருக்குது. அதனால் நீங்கள் அந்த அந்த இடத்துல என்னெல்லாம் எதிர்மறை இருக்கோ அது எல்லாவற்றையும் இது வந்து கிரகித்து கொண்டு முதல்ல உங்களுக்கு நிம்மதியான தூக்கத்தை கொடுக்கும். அதன் மூலம் அந்த வாசனை வந்து உங்களுக்குள் ஒரு நேர்மறை எண்ணங்களை தோற்றுவிக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தாங்க முடியாத கஷ்டங்கள் அனைத்தையும் வந்து போக்கிவிடும். இதை என்ன செய்கிறீங்க அப்படின்னா, மூணு நாள் இந்த ஒரே மூட்டையை, அந்த கிராம்பு மூட்டையை எடுத்து காலைல ஒரு இடத்துல வச்சுருங்க. மீண்டும் இரண்டாம் நாள், மூன்றாம் நாள் இதையே ஃபாலோ பண்ணுங்க. அந்த நான்காவது நாள் காலையிலேயே நீங்கள் முகம் கை கால்லாம் அலம்பிட்டு இந்த மூட்டையை எடுத்து ஒரு தூபக்கால் அல்லது அகல் விளக்கில் வச்சு அதில் நாலு கற்பூரத்தை போட்டு நீங்கள் ஏற்றி இந்த மூட்டையை வந்து கிராம்போடு எரிச்சிருங்க. இந்த இதன் மூலம் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ், அந்த கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் அனைத்தும் நீங்கிவிடும். இது ஒரு சின்ன எளிய தாந்திரீக பரிகாரம். நீங்கள் நினைப்பீங்க இதனால இல்லாமல் மாற்றம் நடக்கும் அப்படின்னு. கண்டிப்பாக தாங்க முடியாத, சொல்ல முடியாத கஷ்டத்தில் இருக்கிறவங்க நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். நீங்களே ஆச்சரியப்படும் வகையில் அந்த மாற்றம் உங்களுக்குள் கண்டிப்பாக நிகழும். உங்களிடம் ஒரு நிம்மதி, அந்த மன அழுத்தம்லாம் நீங்கி அந்த மனக்குறையெல்லாம் போய் நிம்மதியான தூக்கம் வந்து பிறக்கும், நிம்மதி பிறக்கும். நீங்கள் வந்து மிகவும் ஒரு பாசிட்டிவாக இதை வந்து உணர்வீங்க. இதை வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் செய்யலாம், அல்லது மாதத்திற்கு இருமுறை அந்த மூன்று நாட்கள் தொடர்ந்து வச்சு நீங்கள் வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரும் பொழுது எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் நீங்கி நிம்மதியாக சந்தோஷமாக நீங்கள் வந்து வாழலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். Thank you.